ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இருபத்தி எட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான ஒரு கணிப்பு தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா த்ரீ டிஜிட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு நான் பிசியில் வந்து பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தொம்பது வரும்னு எதிர்பார்த்துருந்தேன். சி போர்டு வந்து ஒரே ஒரு நம்பர் தான், அது வந்தால் அடுத்து டபுள்ஸாக இருக்கும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருந்தேன். சி போர்டு அஞ்சு ஜீரோ வர வேண்டிய நம்பர் இன்றைக்கி. ஆனால் அப்படி ஒம்பது வந்தால் டபுளாக வரும்னு நினச்சேன். ஜஸ்ட்டு இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நானூற்றி இருபத்தி மூணுலாம் கூட கொடுத்துருக்குறேன். பட் இருபத்தி ஒம்பதாக போயிடுச்சு. ஆனால் ஒம்பது வந்து டபுள்ஸாக தான் வந்துட்டுருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மிஸ் பண்ணிட்டோம். அதுவும் பி போர்டு ரெண்டு வரும்னு சொல்லியிருந்தேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நீங்கள் அந்த மாதிரி பொறுமையாக பார்த்தீங்கன்னா சி போர்டு ஏன்னா அஞ்சு ஜீரோவுக்கு அடுத்தது கண்டிப்பாக ஒன்பது நம்பர் வரணும்னு சொல்லியிருந்தேன். ஆனால் இருபத்தொம்போது நான் வந்து கொடுக்காம விட்டுட்டேன். ஸோ வீடியோ வந்து மார்க் பண்ணி காமிக்குள்ளே நீங்கள் வந்து பொறுமையாக பார்த்தீங்கன்னா ஸோ உங்களுக்கும் ஒரு ஜஸ்ட் இப்படி ஒரு ஐடியா கிடைக்கும். அதனால தான் ஸ்கிப் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சரி, இப்போ வாங்க இன்றைக்கான கணிப்புக்குள்ளே போயிடலாம். அதுவும் இன்றைக்கி வந்து பி போர்டு ரெண்டு வரும்னு சொல்லியிருந்தோம் பார்த்தீங்களா. ஏற்கனவே சி போர்டில் இருக்கிற நம்பர் சி போர்டில் பார்த்தீங்கன்னா எழுநூற்றி இருபத்தஞ்சுன்னு இருக்கும். அதை எடுத்துகிட்டு வந்து எழுநூற்றி எண்பத்தஞ்சுன்னு வச்சுருப்பான். அதுக்கு அடுத்தது இந்த நேர் ஆப்போசிட்டு இந்த எண்டில் தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு, இங்கே தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலுன்னு வரக்குள்ள பி போர்டுக்கு ரெண்டு வரும்னு சொல்லியிருந்தேன். சி போர்டுக்கு ஒன்பதும் வரும்னு சொல்லியிருந்தேன். ஸோ அதனால் பொறுமையாக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எடுக்கக்குள்ள கொஞ்சம் தாராளமாக எடுத்துக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆல் போர்டுக்கு என்ன வரும்னு பார்த்துருவோம். ஆல் போர்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சி போர்டு வந்து பவர் வச்சுருக்கிறோம். ஓகேங்களா, இன்றைக்கி பவர் வச்சுருக்கிறோம். அப்போ நேற்றே வந்து பார்த்திங்கன்னா ஒன்பதுக்கு நாலுன்னு வைக்கக்குள்ள அஞ்சுக்கு ஜீரோன்னு இன்றைக்கி வந்திருக்கணும். வரலைன்னா நாளைக்கு ஜீரோ வரணும். சி போர்டுக்கு மட்டும் டார்கெட். ஓகேங்களா, ஏன்னா இன்றைக்கி அஞ்சோ ஜீரோவோ சி போர்டு வந்திருக்கணும். பட் ஒன்பதாம் நம்பரு மந்த்லி சார்ட்டில் வந்துருச்சு. இப்போ ஏ போர்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஏ போர்டில் பவர் வச்சுருப்போம். பவர் வச்சிட்டாலே மேலே இருக்கிற நம்பரு அடுத்தது டைரெக்டாக எடுத்துகிட்டு வரணும், அல்லது மறுபடியும் பவர் வச்சு எடுத்துகிட்டு வரணும். உதாரணத்துக்கு இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், ஒன்றுக்கு பவர் ஆறுனா ஒன்பதுக்கு பவர் நாலுன்னு வரணும், கரெக்டாக வந்திருக்கும். ஒருவேளை ஸ்ட்ரெயிட்டாக கொண்டு வரத்துக்கும் அதிகபட்சம் சான்ஸ் இருக்குது. அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா ஒரு நாள் வரலைன்னா அதுக்கு கீழே அடுத்த நாள் அந்த நம்பர் தான் வரணும். அதுதான் இந்த பேட்டர்னை பொறுத்த வரைக்கும் அதுதான். இப்போ நாலு நிறுத்திருக்கிறோம், மேலே இருக்கிற ஆறு வந்திருக்கணும். ஆறு வரலைன்னா ஒரு நாள் தள்ளி அந்த ஆறு வந்திருக்கணும்னு வச்சுக்கோங்களேன். சிம்பிள் தான். இப்போ நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏ போர்டு பவரில் வந்திருக்கு. அப்போ ஏ போர்டு நம்பரு ஸ்ட்ரெயிட்டாக ரெண்டுன்னு வரணும். பவர் வச்சு ரெண்டு, ஆனால் ஸ்ட்ரெயிட்டாக வந்தால் ஏழு. இதில் வந்து ஏ போர்டு ஏழு வரணும். ஓகேங்களா.
ஸோ இயர்லி சார்ட்டில் பார்த்தீங்கன்னா ஜீரோ எடுத்து அடுத்த நாள் எடுத்துகிட்டு வந்திருப்போம் அடுத்த வருஷம். அப்போ இடையில உள்ள நம்பருக்கு நம்பருக்கு வந்து பார்த்திங்கன்னா பவர் வச்சு எடுத்துகிட்டு வரணும். மேக்ஸிமம் பவர் வைப்பான், ஒரு சில டைம் ஸ்ட்ரைட்டாக கொண்டு வரோம். ஏ போர்டு பொறுத்த வரைக்கும் ரெண்டு ஏழு. அப்போ ஏழாம் நம்பரு ஸ்ட்ராங்காகவே இருக்குது. ஏன்னு நான் சொல்கிறேன்னா இங்கே ஏபி வந்து பாருங்கள் தொண்ணூ ஜீரோ ஒம்பது, அதுவுமே மூணு நம்பருமே கொண்டு வந்திருப்பான். ஜீரோ தொண்ணூற்றி ஆறு, இங்கே வந்த ரிசல்ட்டு ஜீரோ தொண்ணூத்தாறு. இப்படி அடுத்த நாள் எடுத்து வச்சாங்கனால இந்த இடையில உள்ள நம்பருக்கு ஃபுல் பவர் ஏழ்நூற்றி எழுபத்தி எட்டு. ஒரு சான்ஸ் வருதா பாருங்கள், ஏழ்நூற்றி எழுபத்தி எட்டு உங்கள் கணக்கில் ஜஸ்ட் ஒரு ட்ரை தான், ஃபுல் பவர் வச்சு எடுத்துகிட்டு வர வாய்ப்பு இருக்குது. இன்றைக்குமே அந்த ஃபுல் பவர் வச்சு தான் நான் கொடுத்துருந்தேன் இரநூத்தி தொண்ணூத்தொம்போதெல்லாம் கூட. பட் ஒரு நம்பர் திருப்பி பவரில் கொண்டு வந்துட்டான். அதனால் இது ஒரு சான்ஸ் எடுத்துக்கிறோம். இரநூத்தி இருபத்தி மூணுக்கு ஃபுல் பவர் ஏழ்நூற்றி எழுபத்தி எட்டு. அப்படி பார்க்கல ரெண்டாம் நம்பர் டபுள்ஸ் ஆகிறதுனால ஏழு கண்டிப்பாக வரதுக்கான சான்ஸ் அதிகமாகவே இருக்குது. ஏன்னா ஏழாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏழாம் நம்பரு ரெண்டு வருஷம் தள்ளி ஏழாம் நம்பர்னால் மறுபடியும் ரெண்டு வருஷம் தள்ளி ஏழாம் நம்பர் வந்திருக்கணும். வராதனால நாளைக்கு ஒரு சான்ஸ் ஆல் போர்டுக்கு ஏழு வரதுக்கான சான்ஸ் அதிகமாக இருக்குது. ஓகேங்களா? அடுத்த பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா வீக்லி சார்ட்டில் கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே இருக்குது, அதையும் பார்த்துருவோம். ஸோ ஏ போர்டு நம்பரும் பி போர்டு நம்பரும் சி போர்டு நம்பருமே கரெக்டாக வந்த ரிசல்ட்டோட மேட்ச் ஆகிருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆறுநூற்றி சாரி எட்நூற்றி அறுபத்தொம்போது வந்து எட்நூற்றி அறுபத்தொம்போதுன்னு இங்கே லாக் பண்ணியிருப்பான். அதே மாதிரி பி போர்டில் அறுநூற்றி எண்பத்தி ரெண்டு அறுநூற்றி எண்பத்தி ரெண்டு மேலே பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சு தொள்ளாயிரத்தி சி போர்டு நம்பரு ஒரு நாள், அதாவது ரெண்டு மூணு வாரத்துக்கு முன்னாடியே வந்த ரிசல்ட்டோட மேட்ச் ஆகுது. அப்போ மூணு நம்பருமே வந்து பார்த்திங்கன்னா வந்த ரிசல்ட்டோட போர்டில் மேட்ச் ஆகுது. இப்படி வந்தாலே நம்மளுக்கு வர வேண்டிய நம்பர் ஸ்ட்ராங்காகவே ஏற்கனவே இங்கே வந்த நம்பர் உதாரணத்துக்கு நான் காமிக்கிறேன் உங்களுக்கு. முந்நூற்றி இருபத்தி ஏழு முந்நூற்றி இருபத்தி ஏழு முந்நூற்றி இருபத்தி ஏழுன்னு க்ளோஸ் பண்ணியிருப்பான். இப்படி க்ளோஸ் பண்ணதுனால பக்கத்தில் உள்ள ட்ரிபிள் ஜீரோங்கிற நம்பர் வெளியில் வந்திருக்கணும். அதுக்கு பதிலாக என்ன பண்ணியிருப்பேன்னா மேலே ஒரு ஸ்டெப்பு மேலே ஏற்றி இந்த ஃபோர் டிஜிட்டுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு நம்பர் பவர் வச்சு ஃபோர் டிஜிட்டும் எடுத்து கொண்டு வந்துட்டோம். ஓகேங்களா? இப்போ இதே சேம் பேட்டர்ன் தான். இப்போ இப்போ மூணு சி போர்டு நம்பரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி வந்த ரிசல்ட்டோட க்ளோஸ் ஆகுது. பி போர்டு நம்பரு போன வாரம் வந்து போன வாரத்துக்கு அதுக்கும் போன வாரம் வந்த ரிசல்ட்டோட இந்த நம்பரை க்ளோஸ் பண்ணியிருக்கிறோம். அப்போ போன வாரம் வந்த நம்பர் ஏ போர்டு நம்பரு வந்த ரிசல்ட்டோட மேட்ச் ஆகுதுனால் நீங்கள் தாராளமாக இந்த மூணு போர்ட்லேயும் இருக்கிற நம்பரை நீங்கள் எடுத்துக்கலாம். ஓகேங்களா? எட்நூற்றி பன்னெண்டு, எழுநூற்றி முப்பத்தாறு அல்லது ஜீரோ அறுபத்தாறு அறுநூற்றி அறுபது. எனக்கு அறுநூற்றி அறுபது மேலே தான் எனக்கு கொஞ்சம் நம்பிக்கை இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா ஜீரோ பாருங்கள் அடுத்தடுத்த நாள் கொண்டு வந்துகிட்டே இருப்பான் அடுத்தடுத்த வாரம்.
ஜீரோ ஒரு வாரம் தள்ளி அஞ்சு ஜீரோ, மறுபடியும் ஜீரோ ஒரு வாரம் தள்ளி ஜீரோ, மறுபடியும் ஒரு வாரம் தள்ளி அஞ்சு. இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா மறுபடியும் ஒரு வாரம் தள்ளி போன போன வாரம் வந்து பார்த்திங்கன்னா சி போர்டு அஞ்சு ஜீரோன்னு வந்திருக்கணும். இப்போ வராதனால நாளைக்கு அந்த அஞ்சு ஜீரோ கொண்டு வந்தால் எட்நூற்றி அறுபத்தொம்போது எட்நூற்றி அறுபத்தொம்போதுன்னு வச்சுருக்கிறோம். ஓகேங்களா? ஜீரோ அறுபத்தாறு கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே இருக்குது. ஜி சாரி ஜீரோ அறுபத்தாறுங்கிற அறுநூற்றி அறுபது. சி போர்டு பவர் வச்சால் அறுநூற்றி அறுபத்தஞ்சு. ஓகேங்களா? ஸ்ட்ராங்காகவே என்னோடய கணிப்புக்கு வருது. அப்போ சி போர்டுக்கு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இங்கே ஏ சி போர்டில் இருக்கிற நம்பர் ஒன்பதுக்கு ஒரு நாள் தள்ளி பவர்னா இடையில இருக்கிற அஞ்சுக்கு அடுத்த நாள் ஜீரோன்னு கணக்கு பிரகாரம் வரணும். ஒரு சில டைமு ஸ்ட்ரெயிட்டாக கொண்டு வரோம். இப்போ அஞ்சு இன்னைக்கு வந்திருக்கணும். இப்போ மறுபடியும் அதுக்கு கீழே வந்து பார்த்திங்கன்னா நாலுக்கு ஒன்பது வைக்கக்குள்ள இங்கே அஞ்சுக்கு ஜீரோன்னு வரணும்னு வச்சுக்கோங்களேன். அப்போ ஜீரோன்னு வந்துச்சுன்னா ஜீரோவோ அஞ்சோ வந்துச்சுன்னா ஒரு ஸ்டெப்பு மேலே பாருங்கள், அஞ்சு இந்த கிராஸில் உள்ள நம்பர் நூற்றி அறுபத்தஞ்சுன்னு இருக்குது பார்த்தீங்களா? இதை வந்து நாளைக்கு பவர் வச்சு எடுத்துகிட்டு வரதுக்கான சான்ஸ் அதிகமாகவே இருக்குது. அப்போ அஞ்சு ஜீரோ பேஸ் பண்ணி நாளைக்கு வந்துச்சுன்னா இதுதான் ஸ்ட்ராங்காகவே என்னோட ஒரு கணிப்புக்கு வருது. அது இல்லாமல் ஏபிபிசிஎஸ்சிக்கு இன்னொரு பேட்டர்ன் பார்த்துருவோம். இப்போ வந்து ஏ போர்டு நம்பர் பவர் வச்சுருக்கிறோம். ஓகேங்களா? ஐநூ தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலுலேருந்து ஏ போர்டு நம்பரு பவர் வச்சுருக்கிறோம். அப்போ இந்த ஐம்பத்தி நாலு ஆல் போர்டு வரணும். ஒரு சான்ஸ் ஐம்பத்தி நாலு உங்கள் கணிப்பில் வருதா பாருங்கள். வந்துச்சுன்னா தாராளமாக வரதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. இப்போ ஐம்பத்தி நாலு நான் சொல்லியிருக்கேன்னா இப்போ பிசி ஐம்பத்தி நாலு ஏபியில் சைபர் நாலுன்னு வச்சுருப்போம். ஸோ ரெண்டுமே ஐம்பத்தி நாலு தான் கணக்கு. இதை வந்து டோட்டலாக ரொட்டேட் பண்ணிக்கணும், அதாவது திருப்பிக்கணும். அப்போ நாற்பது நாற்பத்தஞ்சு ஸ்ட்ராங்காகவே இருக்குது. ஏன்னா அங்கே ஐம்பத்தி மூணு ஒரு ஒரு டைம் ஸ்ட்ரைட்டாகவே கொண்டு வந்திருப்பாங்க. ஏசி ஐம்பத்தி மூணு, பிசி ஐம்பத்தி மூணு, இந்த ஐம்பத்தி மூணு இந்த ரெண்டு நாளில் ஏதோ ஒரு இடத்த ஐம்பத்தி மூணு வரணும். ஆல் ஏ டு ஜெட் அப்படிங்கிற ஒரு சார்ட் ஆப் தான் பார்க்க போகிறோம். ப்ளே ஸ்டோரில் போய்ட்டு இப்படி போட்டு சர்ச் பண்ணிங்கன்னா வரும். ஸோ ஃபஸ்ட் எடுத்த உடனே வரும். இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. நான் ஆல்ரெடி இன்ஸ்டால் பண்ணிட்டேன். ஓப்பன் பண்ணிங்கன்னா அப்படி தான் வரும். Result, chart, prediction, A B C board எல்லாமே தனித்தனியாக வந்துடும். வின்னிங் ப்ரூஃபு எல்லாமே ஃபஸ்ட்டு சார்ட்டு பார்த்துருவோம். உள்ள சார்ட்டு வந்து பார்த்திங்கன்னா உடனே உடனே அப்டேட் பண்ணிடுவாங்க. ஸோ அதில் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஸோ அதெல்லாம் வின்னிங் ப்ரூஃப் அவங்க வந்து இதிலே வந்து கெஸ்ஸிங் கொடுப்பாங்க. அதெல்லாம் வின்னிங் ப்ரூஃபு நீங்கள் வேணால் ட்ரை பண்ணிக்கலாம். வேணுங்கிறீங்க இன்ஸ்டால் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. போர்டுக்கு ஐம்பத்தி மூணு முப்பத்தஞ்சுன்னு வந்திருக்கணும். ஆனால் ஐம்பத்தி மூணு டேரெக்டாக வச்சுக்கிட்டான். இந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா இதை மேக்ஸிமம் திருப்பி கொண்டு வரதுக்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. ஸோ ஆல் போர்டுக்கு நாற்பத்தஞ்சு நாற்பது வந்து ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே மாதிரி ஐம்பத்தி நாலு ஜீரோ நாலும் ஸ்ட்ரெயிட்டாகவே வைக்கலாம். ஓகேங்களா? ஏபிபிசிஎஸ்சிக்கு இதுதான். அதே மாதிரி ஏ போர்டு நான் ஏழு சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த ஏழு நீங்கள் கணக்கு வச்சுக்கிட்டிங்கன்னா பிசி எழுபத்தஞ்சி ரெண்டு நாள் தள்ளி ஏசி எழுபத்தஞ்சி, மறுபடியும் ரெண்டு நாள் தள்ளி ஏபி எழுபத்தஞ்சி வரணும். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அஞ்சாம் நம்பர் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலுலேருந்து ஏ போர்டுக்கு வந்து பவர் வச்சுருக்கிறோம். ஓகேங்களா? பவர் வச்சால் இந்த அஞ்சாம் நம்பரு அடுத்த நாள் பவர்னு வரணும், அதாவது பவர்னு வரணும், ஸ்ட்ரெயிட்டாகவும் வரணும். அப்படி பார்க்கல ஏபி எழுபத்தஞ்சு ஸ்ட்ராங்காகவே இருக்குது. இருந்தாலும் அது காமனாகவே வரதுக்கான வாய்ப்பும் அதிகமாக இருக்குது. எழுபத்தஞ்சு ஆல் போர்டு. ஓகேங்களா? ஏபிபிசி ஏசிக்கு வந்து பார்த்திங்கன்னா காமனாகவே நாற்பது நாற்பத்தஞ்சு ஜீரோ நாலு ஐம்பத்தி நாலு எழுபத்தஞ்சு ஸ்ட்ராங்காகவே என்னோட ஒரு கணிப்பு வருது. உங்கள் கணிப்பில் ஒத்து வந்துச்சுன்னா மட்டும் எடுத்துக்கோங்க. த்ரீ டிஜிட்டில் அறுநூற்றி அறுபது அறுநூற்றி அறுபத்தஞ்சி நூற்றி அறுபத்தஞ்சி நூற்றி அறுபது ஏழ்நூற்றி எழுபத்தி எட்டு ஏர்லி சார்ட்டில் காமிச்சேன் பார்த்தீங்களா, அந்த நம்பர் ஒரு பேட்டர்ன் வரத்துக்கான வாய்ப்பு இருக்குது. ஜீரோ அறுபத்தாறு அது அப்படியே டோட்டலாக திருப்பி வரத்துக்கான வாய்ப்பு இருக்குது. ஆல் போர்டுக்கு ஏழு, சி போர்டுக்கு அஞ்சு ஜீரோ வரத்துக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. இன்றைக்கே வந்திருக்கணும். ஃபோர் டியில் வந்து பார்த்திங்கன்னா அறுபத்தாறு நாற்பது அறுபத்தாறு சைபர் நாலு இந்த மாதிரி வரலாம். இது உங்கள் கணக்கில் ஒத்து வந்துச்சுன்னா மட்டும் எடுத்துக்கோங்க. நன்றி, வணக்கம்.